இந்த வீடு வந்து ஒத்திக்கு வருது. மூணு லட்சம் மட்டும்தான். வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும். வீடு ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது. வீடு நீட்டான வீடு, நல்ல வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க உடனே தொடர்பு கொள்ளுங்க. ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க தொடர்பு கொள்ளுங்க. மெம்பர்ஷிப் ஆனவங்களுக்கு மட்டும்தான் இது. ஒத்தி அமௌண்ட்டு மூணு லட்சம் மட்டும்தான். கரண்ட்டு தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. லீஸ் பீரியடு வந்து ரெண்டு வருஷத்துக்கு மட்டும்தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க தொடர்பு கொள்ளுங்க. வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை அனுப்பானடிக்கு பக்கத்தில் வரும். மெயினான ஏரியா தான். வீடு வந்து முதல் மாடி வீடு. ஒத்தி அமௌண்ட்டு மூணு லட்சம். வாசல் வடக்கு பார்த்த வாசல். கரண்ட்டு தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. பைக் பார்க்கிங் அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க உடனே கூப்பிடுங்க. வீடு அவைலபிளாக இருக்குது. ஒத்தி அமௌண்ட்டு மூணு லட்சம் மட்டும்தான்.